விடுதலை போராட்டத்தில் வந்து பரமக்குடியில் விடுதலை போராட்டத்தை அகம்பாவத்தை எதிர்த்து நின்று தகர்த்தறிந்த ஒரு மாபெரும் மாவீரனை அவனுடைய வரலாற்றை கொச்சைப்படுத்துகிற வேலையை ஊடகங்களும் சரி உறவுகளும் சரி கைவிடு அதே போலதான் முத்திராம தேவர் கடலாடி கமுதி முதுகுளத்தூர் வட்டார தலைவர் சரியா புரியுதா எப்பா வட்டார தலைவர் எல்லாருக்கும் கிடையாது கொண்டையன் கோட்டை மரவர்களுக்கு மட்டும் தலைவர் மற்ற தலைவர் கிடையாது செம்பியன் கோட்டை மரபு நீ தலைவர் கிடையாது இதுதான் வரலாறு அவர் பதிவு செய்திருக்கிறார் அவரை சித்தரு கித்தரின்றிய குண்டி குசு எப்படி குண்டியை திருப்பிக்கிட்டு தற்கொலை தேவடியா மகன் இப்படி எல்லாம் பேசியவர் தான் சித்தர்னா சித்தர்களும் செத்து போயிருவாங்களா நீங்கள் பேசுவதை பார்த்தால் எனவே அருவறுப்பான ஆபாச பேச்சுகளை பேசக்கூடிய ஒரு நபரை நீங்கள் இப்படி பேசுவது என்பது ஏற்க முடியாது தமிழ் தேசியம் ஏற்காது அது இப்படி சமரசம் என் வாக்கு அரசியலுக்கெல்லாம் நான் வரல நானும் வாக்கு இருக்கிறேன் ஆனால் உண்மைகளை பதிவு செய்வேன் உண்மைகளை பேசுவேன் இந்திய சுதந்திர எந்த போராட்டம் எந்த போராட்டம் வா வா பேசுவோம் வா பேசுவோம் எங்கள் எங்கள் ஐயா அவர் யார் நவமணி

எங்கள் ஐயா விட இந்திய விடுதலைக்கு யாரு தமிழனை விட சொல்லுங்கள் இப்படி உண்மைக்கு புறம்பான செய்திகளை உளவுத்துறை இதை பதிவு செய்ய வேண்டும் காவல்துறை கணக்கில் எடுக்கணும் தொழில்களையும் புரட்டும் நான் சொல்லுகிறேன் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் பரம்பரை சட்டத்தில் அகப்பட்டு சிக்கி சீரழிந்த மக்களுக்கு உண்மை அதை நாங்கள் ஏற்கிறோம் ஆனால் நீங்க இந்திய சுதந்திரத்துக்கு போராடினாரு வச்சாரு அப்படிங்கறதெல்லாம் நாங்கள் ஏற்க முடியாது இதற்காக நான் எதையும் இழக்க தயாராக இருக்கிறேன் இந்த உண்மையை சொல்வதற்காக என்னுடைய அரசியல் எதிர்காலம் எல்லாவற்றையும் நான் இழக்க தயாராக இருக்கிறேன் இதை என் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ் தேசிய உடற்பாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி ஒரு மயிரும் எனக்கு தேவை கிடையாது ஆனால் உண்மையை சொல்ல இதுவரைக்கும் நான் பேச கிடையாது தமிழ் மன்னுக்கு தெரியும் நான் பற்றி எங்க பேசியிருக்கிறேன் அவருக்கும் இந்திய தேசிய விடுதலை போராட்டத்திற்கும் எதுவும் தொடர் கிடையாது கோயில் நுழைவு போராட்டம் வைத்தியநாத ஐயர் அவன் கோயில் நுழைவு போராட்டத்துக்கு எதிரானவன் அவனுக்கும் வெங்கட்ராமையனுக்கும் ஏற்பட்ட ஒரு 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 மோதல் ஒரு சிறு நடவடிக்கை ஆறு பேர் கூட்டு போகிறான் அதில் அஞ்சு பேர் படையர் சபவும் ஒருவர் வந்து சவுந்தர மண்டல நாடார் நாடு ஏன் மண்ணுரிமையில் பதிவு செஞ்சுருக்கிறேன் புள்ளி விவரத்தை நான் தருகிறேன் இப்படி இருக்கிற போது அந்த ஆண்டை தேடப்படுகிற குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஒருவர் வந்து நான் கோயில் கோயிலுக்குள்ளே கூட்டு போனார் அப்படின்னா என்னை தேடிக்கிட்டு இருந்தா நான் எங்க கோயில் குழு கூட்டு போகுது எப்படி கூட்டு ஓடி ஒளிவேனா என்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு நான் வேலை செய்வேனா எனவே இதெல்லாம் வந்து ஏற்பது ஏற்பது ஏற்கிற முடியாது எனவே எல்லாமே போய் அப்படியே தாழ்த்தப்பட்டவர்களுக்கு நிலத்தள்ளி ஏ பேசுவோம் பேசுறது தான் வந்திருக்கிறேன் தாழ்த்தப்பட்டவர்கள் அப்ப தாழ்த்தப்பட்ட யார சொல்ற ஒன்பது பேர் மறவர்கள் எப்ப நீங்க தாழ்த்தப்பட்டோம் அப்பா ரெண்டு பேர் கள்ளறு மூணு பேர் அகமுடியாரு ரெண்டு பேர் பிள்ளமாரு உம் அப்ப நீ பதினாறு பேர் உங்களுடைய அடிமை விசுவாசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தேசிய பாதுகாப்பு பாதுகாப்பு மக்கள் பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர் ஐம்பத்து ஒன்பதுல விடுதலை ஆறார் அறுபதில் வந்து எழுதி வைக்கிறார் ஐம்பத்தி எட்டில் இந்திய அரசு நில உச்சவரம்பு சட்டத்தை கொண்டு வருகிறது எட்டில் எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் அதை நடைமுறைப்படுத்துகிறது இதை அறிந்து கொண்ட நம்முடைய நிலப்பொடையாளர் மாபெரும் மக்கள் தலைவர் ஐயா என்ன செய்வார் தன்னுடைய அடிமை விசுவாசிகள் கூப்பிட்டு எடுத்து ரெண்டு பேர் தான் பள்ளர்கள் மூணு பேரு கல்லறாக கூட எல்லாமே சொந்தக்காரர் அவர்களை வைத்து நீங்கள் வந்து ஒரே நாளில் எழுதி வாங்கி சட்டம் என்ன சொல்லுகிறது ஒரு ஐந்து குடும்ப உறுப்பினர்களை வைத்தவர்களுக்கு முப்பது ஏக்கர் குடும்பமும் கிடையாது உறுப்பினரும் கிடையாது அப்ப இதிலிருந்து தன்னுடைய சொத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீங்கள் கொடுத்து திரும்ப வந்து பின்னாடி வந்து

விரோத வேலைகளை பொய்களை புரட்டுகளை சொல்லுகிற இதை நிப்பாட்டிக்கிட்டே உண்மையை பேசுவோம் வாங்க உண்மையை பேசுவாங்க உண்மையை பேசி நன்மையை செய்வோம் உண்மையை பேசி நன்மை செய்வோம் இதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாத வேலைகளை பார்த்தால் அதற்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது எனக்கு எந்த தேவையும் கிடையாது என்னைய என்னை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும் நான் என்ன சொல்றாங்க அப்படினா ஏய் ஏப்பா நீ எப்படி பாளையக்காரன் அண்ணா நான் எப்படி பொன்னேடிமை அண்ணா வாப்பா தூசி நான் விழுந்தேன் வடுகராட்சியில் நான் விழுந்தேன் நாயக்கராட்சியில நான் விழுந்தேன் என் நிலத்தை இழந்தேன் என் நிலத்தில் நான் பண்ணை ஆக்கப்பட்டேன் நான் பண்ணை ஆகப்பட்டு நான் வந்து நிக்கிற போது நீ எப்படிடா பாளையக்காரனான வாடா மாப்ள வா எங்க அக்கா மகன் வா

உனக்கு வந்து உயரவங்கத்தை அவனை வந்து கேவலமாக நினைக்கிறேன் ஒரு கல்வி அறிவில்லாத ஏ உயர் சாத்தியத்தானே ஏ குண்டி எழுவது வயலுக்கு என்னடா உயர் சாத்தியம் தானே வா குண்டித்த குண்டியழுவியடா நீ குண்டி எழுவது வயலுக்கு என்னடா உயர் சாதித்திருந்தான ஆ கேட்கறேன் மோதி பார்க்குற நாங்கள் அறிவு தளத்தில் என் சமூகத்தை உயர்ந்த இடத்தில் எடுத்துட்டு போடுவதே பள்ளி நடத்திக்கிட்டு இருக்கிறோம் இந்திய அரசனுடைய உயர்ந்த விருது என்று சொல்லக்கூடிய சாகத்திய அகடமி விருது தோல் நாவலுக்க எங்கள் ஐயா செல்வராஜ் சூழ் நாவலுக்கம் எங்கள் ஐயா சோதர்மன் வாங்கி இருக்கிறாரு ஐயாடி என்கிற நாவலுக்கு எங்கள் ஐயா கோமனு வாங்கி இருக்கிறாரு மண் உரிமை போராளி உலகத்திலேயே பல உருதுகளை பெற்றாங்கள அம்மா கிசமல் மல்லத்தியார் பல மண் உரிமை பதினோ பதிமூன்று ஏக்கர் நிலங்களை சட்டத்திற்கு எதிராக உச்சவரம்பு சட்ட உச்சவரம்புக்கு எதிராக பயன்படுத்தி கொண்ட எல்லாருக்கும் கொடுத்த அந்த எங்கள் அம்மா இது போன்ற வரலாற்றை நீ பேச முடியுமா போலியாக பொய்யாக நிலத்தை இனி நிலத்தை கொடுத்தா நாங்க விளைச்சோம் ஏண்டா டேய் இன்னும் சொல்லுங்கிறேன் ஏப்பா தவசுக்குறிச்சியில் பிறந்தவரை போய் நீ வந்து பசுமுள்ள அசிங்கமா இல்லையடா எங்க அக்கா மகனே உனக்கு நீ டேய் வாய் திறந்து பேசு இன்னும் பேசினால் செந்தில் மலர் பேசினால் முதுகுளத்திற்கு மோசமான கலவரம் வரும் அதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அதையும் நாங்கள் எதிர்கொள்ள இந்த அரசு வந்து அறிவோடு நடந்துக்கணும் தூண்டிவிட்டு விட்டு வச்சுக்கோ திராவிட மாடல் இதெல்லாம் உலக்க வச்சு அடிப்போம் திராவிட மாடல் மைத்து மாடல் திராவிட மாடல் தேவிய மாடல் சொல்லிட்டே இருக்கேன் வழக்க போடு உள்ளவை நீதிமன்றத்தில் நிறுவி எழுந்து நிற்பேன் பல்லர்கள் பாண்டியர்கள் என்பது எப்படி நான் நிறுவி எழுந்துச்சனோ அதே போல திராவிடம் திராவிட மாடல் என்று சொல்லுவது தேவடியா மாடல் என்பதை சொல்லி நான் கிடையாது ராமசாமி நாயக்கர் சொன்ன திராவிட தாசி என்கிற புத்தகம் சொல்லுகிறது திராவிடம் என்பது தேவதாசி முறை அதுதான் உங்கள் முறையாக நீங்கள் அதை எங்களுக்கு சொல்லுகிறது எங்களுக்கு தெரியாது விட்டுட்டு எங்களை எதிர்ப்பதை விட்டுட்டு எங்கள் எழுச்சியை தடுப்பதை விட்டுட்டு எங்களுக்கான உரிமையை பெறுவதற்கு இடையூறாக திராவிடம் இருக்கக்கூடாது எங்க மாப்பிள்ள எங்க அக்கா மகன் ரெண்டு பேரும் அவனும் இருக்க கூடாது முதுக பிச்சிருவோம் நீ சொல்ற உன்னை தேடி வந்து அடிச்சு பேனா பிடிக்கிறேன் அப்படின்னு நினைச்சு கூட பேனா பிடிக்கல தமிழ் மாணவர்கள் தெரியும் நாங்க என்னத்தை பிடிச்சு விட்டுருக்கோம் அப்படின்னு ஒழுக்கமாக இருக்கணும் தமிழ் தேசிய பொது நீரோட்டத்தில் இருந்து பேசுகிறேன் எங்கள் அண்ணன் செந்தமலன் சீமான் போய் கலந்து கொண்டு பேசு என்று சொல்வதால் பேசுகிறேன் பல்லர்கள் தான் பாண்டியர்கள் என்னடா சொல்ல போற மாப்பிள்ள பாம் மாப்பிள்ள பேசுவோம்